நன்றி. இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய அக்ஷய லக்னம் சிம்ம லக்னம். இந்த இப்பதான் வந்து நண்பர்கள் யாராட்டி வீடியோ பாக்குறீங்கன்னா ஏஎல்பி சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது. கூகுள் பிளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுடைய date of birth, time of birth, place of birth பதிவு பண்ணுங்க. உங்களுடைய லக்னம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த லக்னத்துக்கேற்ற பலன், அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது செய்து வாருங்கள் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். இப்போ என்னுடைய ஏஎல்பி லக்னம் என்ன லக்னம்னா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே கடன் அழுத்தம்ங்கிறது அதிகமாக இருக்கும். இல்லைன்னா எனக்கு குலதெய்வ அமைப்புங்கிறது சரியாகவே தெரியாது. யாரை கேட்டாலுமே எனக்கு அந்த நான் எல்லாமே பண்றேன், எனக்கு அந்த அனுபவ குணம் அப்படிங்கிறது இல்லை. சரியா பண்றேன், நான் சரியா பண்றேன், என்னால் அது லாபமோ என்னால் அது முழுமையாக அனுபவிக்க முடியல அப்படிங்கிற குறை தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வருமானம் சார்ந்த நிகழ்வுகள், என்னுடைய கடந்த ரெண்டு வருஷமாகவே இந்த சிம்ம லக்னம் யாருக்கு சென்றாலும் சரி வருமானம்ங்கிறது எப்படி இருக்குதுன்னா கொஞ்சம் குறையாகத்தான் இருக்குது. அவ்வளோ அளவு நான் நூறு ரூபாய்க்கு வேலை பார்க்குறேன்னா எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு தான் எனக்கு சம்பளமே கிடைக்குது. அந்த மாதிரி நிலை தான் என்னுடைய நிலை அப்படிங்கிறது. சரி, இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானமும் சரி தொழிலும் சரி ஒரு பிரச்சனையாக இருக்குமானா கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்கும். நானும் என் நண்பனும் ஒன்று போல தான் வேலை பார்த்தேன். ஆனால் என் பாருங்க, என் நண்பருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, எனக்கு கிடைக்கல. எனக்குண்டானதை சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக எனக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குது இந்த காலகட்டத்தில். இதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த குழந்தைகள் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க. குழந்தைகள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, குழந்தைகளுடைய திருமண நிகழ்வானாலும் சரி, இவங்களுக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து ஒரு சு நல்ல ஒரு சூழ்நிலைங்கிறது அமையாது. அந்த பிரச்சனைகள் ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, ஏதோ ஒரு சுப நிகழ்வுக்கு போனாலுமே இந்த ஒரு வருஷ காலங்கள்ல ஒன்றரை வருஷம் எப்படி இருக்குன்னா மனக்கசப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒண்ணு பேசிறோம், ஏதோ ஒண்ணு பேசுறாங்க, அதனால கஷ்டப்பட்டுட்டு தான் திரும்பி வரோம், ஏண்டா போனோங்கிற தன்மையை கூட சில ஜாதகங்கள் நாங்க பார்த்துருக்கோம். இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு இது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ அமைப்புங்கிறது இவங்களுக்கு தெரியாது, அழுத்தத்தை கொடுக்குது. நாங்க ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறி வந்துட்டோம், குலதெய்வமே எங்களுக்கு தெரியாது, நான் கும்பிடுற குலதெய்வம் எனக்கு சரியானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நிறைய வைப்பாங்க. சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு குழப்பமான சூழ்நிலை. அவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் இதை சொல்லுவோம். நாங்க பார்த்த ஜாதகங்கள்ல இப்படி இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. என்னுடைய லக்னம் குலதெய்வ அமைப்புங்கிறது பிறந்த லக்னத்திலேருந்தே அப்படி இருந்தாதான் இன்றைய லக்னத்துக்கு நமக்கு இந்த கேள்விங்கிறது வரும். ஓகேங்களா?
பிறந்த லக்னத்துக்கு குலதெய்வம் எப்படி இருக்குது, நல்ல அமைப்பா இருந்ததுன்னா இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா பிறந்த லக்னத்துல குலதெய்வ அமைப்புங்கிறது சரியா இருக்காது. இன்றைய வளர்ந்த லக்னம் அவங்களுடைய லக்னம் இங்க சிம்ம லக்னமாக இருந்து அவங்களுடைய மனம் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, குலதெய்வம் சம்பந்தப்பட்டதுல ஒரு அனுகூலம்ங்கிறது இந்த ஜாதகருக்கு தற்போது கிடையாது. அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்டதுல ஒரு அழுத்தம்ங்கிறது அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். சரி, நாங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, அனந்த சயன பெருமாள் வழிபாடு. எங்க பெருமாள் கோவில் இருக்கோ, அதுவும் பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லலாம். அந்த நாகர் மேல படுத்துன்னு இருக்கிற பள்ளி கொண்ட பெருமாள் சயன பெருமாள்னு சொல்லுவோம். அந்த சயன பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய இந்த மாதிரி எல்லா நிவர்த்தியும் எல்லா குறைகளும் நிவர்த்தி ஆகுமானா கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி இப்ப எல்லாருமே கேட்பாங்க, இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நாங்க ஒரு கீ செயின் கொடுத்தா, ஒரு போட்டோ கொடுத்தா அவங்க வந்து அந்த மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது கம்மியாகும்னு சொல்லுவாங்க. இந்த அபயஹஸ்த முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த முத்திரையை வந்து சின்முத்திரைன்னு சொல்லலாம். இந்த முத்திரை உள்ள போட்டோவை சுவாமி கைகள்ல நிறைய இருக்கும். அந்த போட்டோவை மாத்திரம் எடுத்து அந்த குழந்தைகளுக்கு ஸ்கிரீன்ஷாட்ல வச்சுட்டீங்க, அந்த ஃபோன் ஃப்ரண்ட் ஸ்க்ரீன்ல வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்டதும் சரி, குடும்பம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளிலும் உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.